ஷோரூம் கண்டிஷன் வண்டி வித் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டுமே. சென்னையில் பெஸ்ட்டான வண்டி ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இது லைஃப் டேக்ஸ் வண்டி. நாலு அஞ்சு டன் வரை லோட் தாராளமாக ஏறும் இந்த வண்டியில். ஃபைனான்ஸ் ஒரு முப்பதாயிரம் ரூபா கொண்டு வாங்க, மீதி ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துட்றோம். நல்ல வண்டி, ஷோரூம் கண்டிஷன், ஷோரூம் வண்டி அப்படியே சாதா டாடா ஏஸ் தான். பிஎஸ் ஃபோர் வண்டி, நார்மல் இன்ஜின், சென்சார் இன்ஜின் கிடையாதுங்க, சாதா இன்ஜினு. வெறும் இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம். நீங்கள் சென்னையில் பெஸ்ட்டான வண்டி, நல்ல வண்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த வண்டியை வாங்குங்க. நாலு போல்டு தோஸ்தில் ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி, வாரண்டியோட, கம்பெனி வாரண்டியோட தரோம். கம்பெனிலே கொடுப்பான் வாரண்டி. நம்ம லோடு வண்டி பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமருங்க, அவங்களுக்கு ஓன் யூஸ்க்கு எதனா car தேவைப்பட்டாலும் Dealer ரேட்டுக்கே நம்ம தரோங்க. நம்மக்கிட்ட ரெண்டு car இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து டாடா இன்ட்ரா we thirty, ஓகேங்களா? டிஎன் நைன்டி ஒன் ரெஜிஸ்ட்ரேஷனு. உங்களுக்கு எஃப்சி பதினஞ்சு மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. இதை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டுமே. எங்கேயுமே கிடைக்காதுங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. ஐம்பதனாயிரம் ரூபா முன்பணம் கட்டுனீங்கன்னா இந்த வண்டிக்கு நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதனால் Tata Intra V thirty showroom condition with pipe body, T T T கோச்சில் கட்டினது தாங்க. திருச்சி டிடி கோச்சில் கட்டினது தான். டயர் எல்லாமே ஃபுல் பட்டனில் இருக்கும், பார்த்துக்குங்க. வண்டியும் தரமாக இருக்கும், எந்த ஃபால்ட்டுங்கள்ட்ட எதுவுமே கிடையாது. வித் வாரண்டியோட தரோம். வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. வண்டி அருமையாக இருக்குது. கேபின், சேஸு, பாடி எல்லாமே பக்கா கண்டிஷனு, டயரும் பக்கா கண்டிஷன். ஓகேங்களா? விருப்பம் உள்ளவருங்க வாங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் நாங்கள் வண்டியை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஐம்பதனாயிரம் ரூபாய் முன்பணம் செலுத்துங்க, லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. Intra V thirty full condition உள்ள வண்டி, விலை கம்மியாக கொடுக்குறோங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எங்கேயுமே கிடைக்காது. தரமான வண்டிங்க. அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. வெறும் ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டிக்கு நாங்கள் லோன் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகேங்களா? வண்டி வந்து குவாலிட்டி பயங்கரமாக இருக்குங்க. வித் வாரண்டியோட ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணி ரெடியாக இருக்குங்க. நீங்கள் ஓட்டிகிட்டு போக வேண்டியது தான். நீங்கள் பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் டென் தௌசண்ட் வரையும் உங்களுக்கு வந்து சர்வீஸ் வாரண்டியும் இருக்குது. ஆகையால் இந்த வண்டி நீங்கள் நேரில் பார்க்கணுன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க, வந்து வண்டியை பாருங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிற வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் நாலு போல்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, single owner, F C insurance one year கரண்ட்டில் கொடுத்துடலாம். நாலு நாலு டயர் ப்ளஸ் ஸ்டெப்னியோட அஞ்சு டயரும் ஃபுல் கண்டிஷன். வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் போயிருக்குங்க. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா மட்டுமே. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு வெறும் அறுபதாயிரம் ரூபாய் நீங்கள் முன்பணம் செலுத்தினா போதும், மீதியை வந்து ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட பாடி வந்து நாமக்கல்லில் கட்டினது. நாமக்கல்ல டிஎன் டுவெண்ட்டி எயிட்ன்றதுல அங்கேயே தான் கட்டினது. வண்டி எல்லாம் தரமாக இருக்கும். பாடி ஃபுல்லாக ஹெவியாக இருக்குது. ஃபுல் சேனலு, ஸ்கொயர் டியூப்லாம் போட்டு டபுள் டோர், பட்டர்ஃப்ளை டோர் வேறு இருக்குது. உங்களுக்கு வாட்டர் லோடு, அது அனதர் லோடு, க்ளோசிங் லோடு எதாக இருந்தாலும் இதில் ஓட்டிக்கலாம். வண்டி வந்து தெளிவான வண்டி, சரிங்களா? யாருமே கொடுக்க முடியாத விலையில் நாங்கள் வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை நாங்கள் தரோம். விருப்பம் உள்ளவங்க ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் எங்களை கால் பண்ணுங்கள், காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இன்னும் சிறப்பாக பண்ணித்தரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறோம். தமிழ்நாட்டில் யாருமே கொடுக்க முடியாதுங்க. இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனரில் தெளிவான வண்டி, வெறும் பதினேழாயிரம் கிலோமீட்டரு, ஷோரூம் கண்டிஷன் வண்டி, வித் சர்வீஸ் வாரண்டியோடு கொடுக்குறோம். ஓகேங்களா? வெறும் அறுபதாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வாங்க, வண்டியை ஓட்டிட்டு போங்க. லோன் ஃபுல்லாக பண்ணித்தரோம். அறுபதாயிரம் ரூபாய் முன்பணம் கட்டுங்க, லோன் பண்ணி கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அசோக் லேலண்ட் படா தோஸ்த் ஐ த்ரீ மாடலுங்க, எல்எஸ். ஓகேங்களா? நாலுமே வந்து செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் டயர் போட்டிருக்கு, எழுநூறு பதினஞ்சு எம்ஆர்எஃப் நூல் பட்டன் போட்டிருக்கு. பாடி வந்து ஹெவி பிளேட்டில் பண்ணது, three MM checked sheet play பிளேட்லேயே கட்டினது தாங்க. சேனல்லாம் ஹெவியாக இருக்கும், பாடியே ஃபுல்லாக ஹெவியாக இருக்கும். அஞ்சு வருஷம் பாடிக்கு மட்டும் வாரண்டி இந்த வண்டிக்கு, அஞ்சு வருஷம் பாடிக்கு மட்டும் வாரண்டிங்க. படா தோஸ்துலேயே ஐ த்ரீ எல்எஸ் வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. ஓகேங்களா? நாலு டயரும் ஃபுல் பட்டனில் கொடுக்குறோம். வெறும் ஐம்பதனாயிரத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. கேபின் எல்லாம் தெளிவான வண்டிங்க. டிஸ்கும் ஆல்ட்ரு பண்ணி ரிங் டிஸ்க் போட்டிருக்கு, அந்த செலவு கூட இல்லை. இந்த இதுவே மட்டுமே உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வந்துடும். ஓகேங்களா? இது கூட உங்களுக்கு எல்லாமே இன்பில்ட்லேயே இருக்குது. தொட்டி வந்து ஃபுல் க்ளோஸ்டு மாதிரி தெரியும், பட் ஆனால் ஓப்பன் வண்டி தான் இது. எல்லாமே மறைச்சி பண்ணுறதால இதுவும் பிளேட்டு தான். ஓகேங்களா? அசோக் லேலண்ட் படா தோஸ்த் வேணும்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பெஸ்ட்டான வண்டி ஐ த்ரீ லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. இது லைஃப் டேக்ஸ் வண்டி. ஓகேங்களா? ஒரு நாலு அஞ்சு டன்னு வரையும் லோடு சா தாராளமாக ஏறும் இந்த வண்டியில். இந்த வண்டி வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை. இந்த வண்டிக்கு படா தோஸ்த் ஐ த்ரீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். வெறும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி நீங்கள் ஓட்டிகிட்டு போயிடலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் இருக்குது. அதை சிபில் செக் பண்ணிவிட்டு ஒரு எண்பதாயிரரூபா எழுபதாயிரரூபா முன்பணம் கட்டுற மாதிரி இருக்கும். அதை பார்த்து பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வண்டிக்கு வாரண்டியும் கொடுக்குறோங்க. ஒரு மாதம் சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பாடி அஞ்சு வருஷம் வாரண்டி, இன்ஜின் வாரண்டி ஒரு மாதம் கொடுக்குறோம். டயர் ஃபுல்லாக மூணு வருஷத்துக்கு ஃபுல் கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க. எல்லாமே பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ இருபத்தி ஒன்று model I three model L S life tax வண்டி பர்டிகுலராக சொல்லிடுறேன். இதை வந்து பார்கெனே கிடையாதுங்க, ஃபிக்ஸடு ப்ரைஸு, மிக குறைந்த விலை இதுதான். எங்கேயுமே நீங்கள் எங்கே வேணால் வெளியில் ரேட்டை செக் பண்ணீங்க, ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இருபத்தொன்று ஐ த்ரீ கொடுக்க மாட்டாங்க. வேறு என்ன மாடல் வேணால் கொடுப்பாங்க.
ஏழு ஐம்பதுக்கு ஐ த்ரீ கொடுக்கவே மாட்டாங்க. இதை நாங்கள் தரோம், வித் வாரண்டியோடு கொடுக்குறோம். எல்லாமே பக்கா கண்டிஷனுங்க. பார்த்தீங்கன்னா வண்டி அடிப்படாத வண்டி, ஸ்டிக்கர்லாம் ஓகே, ஸ்டிக்கர்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். வண்டி தெளிவான வண்டி. ஓகேங்களா? அதனால் உங்கள் வந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பார்கெயின் பண்ணாதீங்க தயவுசெய்து. நான் போட்டிருக்கிறதே வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸு, என்னால் இதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது. அதனால தான் இந்த ரேட்டை வந்து நான் உங்களுக்கு பார்கெயின் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் சொல்கிறதே final and very final rate. ஓகேங்களா? வண்டி வந்து தரமாக இருக்கும். இதை நீங்கள் பார்க்கணுன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை வாங்க, சென்ட்ரல் பக்கத்தில் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் எல்எஸ் ஸ்ட்ராங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, நாலு போல்டு வண்டிங்க. ஒரிஜினல் வண்டி, ஒரிஜினல் கிலோமீட்டர் இருபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் போயிருக்கு. அஞ்சு டயரும் கம்பெனியில் வந்த டயர் தாங்க. ஸ்டெப்னியோட பக்காவாக இருக்குது, அன்யூஸ்டு ஸ்டெப்னியோட இருக்குது. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு ரெண்டு வருஷம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரே ஓனர் தாங்க. இதுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான். ஓகேங்களா? இதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். சிங்கிள் ஓனர் வண்டிங்க, சிங்கிள் ஓனரு. வண்டி பாடியெல்லாம் தரமாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இங்கே பாருங்கள். ஃப்ரண்ட் கேபினில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கோ அப்படியே தான். ஓகேங்களா? பக்கா கண்டிஷனில் இருக்குது. டேஷ்போர்ட்லாம் அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இருபத்தையாயிரம் கிலோமீட்டர் தான். கிலோமீட்டர் கொஞ்சம் காட்டுங்க சார். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ஐம்பதாயிரம் ரூபா முன்பணம் கட்டுங்க, இந்த வண்டியை ஓட்டிகிட்டு போயிடலாம். லோன் பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? வண்டி டயர் கண்டிஷன்லாம் அப்படியே பாருங்கள், பக்கா கண்டிஷனு. அஞ்சு டயரும் பக்காவாக இருக்குங்க. வித் ஸ்டெப்னி இங்கேருந்து கீழே இறக்கல, அப்படியே இன்னும் கீழே இறக்கல சார், அப்படியே தான் இருக்குது. யூஸ் அன்யூஸ்டு ஸ்டெப்னி. ஓகேங்களா? இந்த வண்டி வந்து பாடியும் தரமாக இருக்குங்க சார். எல்லாமே சேனலில் போட்டு பிளேட்டில் ஷீட்டில் மடித்தது தாங்க. பக்கா கண்டிஷன், வாரண்டியோடு கொடுக்குறோம். வண்டிக்கு வந்து ஆயில் சர்வீஸ் கூட நாங்கள் பண்ணி வச்சுருக்கோங்க. அடுத்த பத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நீங்கள் எதையும் பண்ண தேவையில்ல. டீசலை மட்டும் போட்டு நீங்கள் தாராளமாக லோடு ஓட்டிகிட்டே இருக்கலாம். வண்டி ஃபுல் வாரண்டியில் தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, ஆகஸ்ட் மாதம் வண்டி, சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸு. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு சென்னையில் யாருமே கொடுக்க முடியாதுங்க இந்த விலையில. வெறும் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். முன் பணமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலுத்துங்க, லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் சென்னையில் பெஸ்ட்டான வண்டி, நல்ல வண்டி வாங்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த வண்டியை வாங்குங்க. நாலு போல்டு தோஸ்தில் ஃபஸ்ட் கிளாஸ் வண்டி, வாரண்டியோட, கம்பெனி வாரண்டியோட தரோம். கம்பெனிலே கொடுப்பான் வாரண்டி. அந்த மாதிரி ரெகுலர் சர்வீஸ் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? வெறும் ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இதை நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் வந்து சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சென்ட்ரல் பக்கம். ஓகேங்களா? வாங்க, ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து அசோக் லேலண்ட் படா தோஸ்த் ஐ டூ வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன், ஷோரூமில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும். பதினோரு மாதம் வண்டி தான் இது. வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் போயிருக்கு.
அன்யூஸ்டு ஸ்டெப்னி, அஞ்சு டயரும் ஃபுல்லாகவே இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டி வந்து பாடி கட்டி தரனாலும் தட்டி தரலாம், கண்டெய்னர் வேணாலும் போடலாம், இல்லை ஓப்பனில் வேணாலும் போடலாம். உங்களுக்கு என்ன கண்டிஷனில் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலாம். வெறும் லெவன் மந்த் வண்டி தாங்க. புது வண்டி, ஷோரூம் கண்டிஷன், ஒரு டென்ட்டு ஒரு ஸ்க்ராட்ச் கூட கிடையாதுங்க. பிராண்ட் நியூ வண்டி. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இங்கே வாங்க, இன்டீரியரும் கொஞ்சம் காட்டிடுங்க உள்ள. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா படா தோஸ்த் ஐ டூ எல்எஸ், ஐ டூ எல்எஸ்ங்க. தொட்டியோட சைஸ் வந்து ஒம்பது அடி தொட்டிங்க இது. உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ அப்படியே. சார் கிலோமீட்டர் கொஞ்சம் காட்டுங்க. பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் போயிருக்கு. அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்குது. சீட் கவர் பாருங்கள், ஸ்டேரிங்கு, டேஷ்போர்டு எல்லாம் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. பிராண்ட் நியூ, கவர் கூட கிழிக்கலைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் வண்டி இது. படா தோஸ்த் ஐ டூ எல்எஸ் ஓகேங்களா. இந்த வண்டி உங்களுக்கு எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி தரலாங்க. அதனால தான் அந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டியே. உங்களுக்கு திடீர்னு ஃபிக்ஸடாக ஓப்பனில் இருந்தால் ஓப்பன் கொடுத்துடலாம். ஆனால் இது கஸ்டமர் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ, கண்டெய்னர் வேணுமா, இல்லை ஃபுட் ட்ரக் வேணுமா, இல்லை ஓப்பனில் வேணுமா, அது வேணால் பண்ணி தரலாம். அஞ்சு போல்டு வண்டிங்க இது. இது ஷோரூமில் எடுக்க போனீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் ரூபா இந்த வண்டியோட ரேட்டு. ஆனால் இதை நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபா, ரவுண்டாக எட்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்க. ஃபினான்ஸும் அரேஞ்ச் பண்ணி தரோம், உங்களுக்கு கஸ்டமைஸும் பண்ணி தரோம். ஓப்பனில் வேணாலும் பண்ணலாம், கண்டெய்னர் வேணாலும் போட்டு தரலாம். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும். இந்த ஆஸ் it is கண்டிஷனில் எயிட் லேக்ஸ் நாங்கள் கோட் பண்ணுறோம் ஓகேங்களா. இந்த வண்டி வந்து வெறும் பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் போயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் மாதம் வண்டி, பதினோரு மாதம் வண்டி தான், வித் ஸ்டெப்னியோடு இருக்குது. வாங்க வந்து வண்டியை வந்து நேரில் வந்து பாருங்கள். சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சென்ட்ரல் பக்கத்துலேயே இருக்குங்க ஜிஜி டிரான்ஸ்போர்ட். ஃபைனான்ஸ் ஒரு முப்பதாயிரரூவா கொண்டு வாங்க, மீதி ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துட்றோம். த்ரூ அவுட் தமிழ்நாடு போட்டு கொடுத்துடலாம். முப்பதாயிரரூவா எடுத்துகிட்டு வாங்க ஓகேங்களா. அசோக் லேலண்ட் படதோஸ்து வேணும்னா நல்ல வண்டி, ஷோரூம் கண்டிஷன், ஷோரூம் வண்டி அப்படியே பத்து லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாங்க இந்த ஷோரூம் வண்டி. இந்த வண்டி இது வெறும் பதினோரு மாதம் வண்டி. வந்து வாங்க, வண்டியை வந்து பாருங்கள் நேரில். நல்ல ரேட்டுக்கு நான் முடிச்சு தரேன் வாங்க. டாடா ஏஸ் எக்ஸல், ஏஸ் எக்ஸல்னா எக்ஸ்ட்ரா லார்ஜ், அவ்வளோதான். சாதா டாடா ஏஸ் தான், பிஎஸ் ஃபோர் வண்டி, நார்மல் இன்ஜின், சென்சார் இன்ஜின் கிடையாதுங்க, சாதா இன்ஜினு. இது வந்து எக்ஸ்ட்ரா லார்ஜுன்றதால டாடா ஏஸோட ஒரு அடி தொட்டி சைஸ் எக்ஸ்ட்ரா வரும். இப்போ தண்ணி கேட்டெலாம் போனீங்கன்னா ஒரு அடி எக்ஸ்ட்ரா பிடிக்கும் ஓகேங்களா. நாலு டயரும் ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா மட்டுமே. வெறும் இருபதாயிரம் ரூபா இருந்தால் போதுங்க, இந்த வண்டிக்கு லோன் பண்ணிடலாம் ஓகேங்களா. அதனால் இந்த வண்டி ஒரு லோ பட்ஜெட்டு அப்படின்ற செக்மெண்ட்டில் போயிட்டுருக்கு, பிஎஸ் ஃபோரில் இருக்குது. யார் விருப்பம் இருக்குதோ இதை வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேரண்டி வாரண்டி எல்லாமே கொடுக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவான வண்டி. இன்ஜின்லேருந்து டயர்லேருந்து பேரிங் எல்லாம் பக்கா கண்டிஷனில் இருக்குது, எந்த ஃபால்ட்டும் வராது. வாரண்டியோடு கொடுக்கலாங்க.
ஓகேங்களா? இதுக்கு எந் ஒரு மாதத்துக்குள்ளே எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நாங்களே அந்த செலவை ஏற்றுக்கிறோங்க. அந்த அந்த தகுதி உள்ள வண்டி இது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வண்டி பக்கா கண்டிஷன். நம்ம லோடு வண்டி பார்த்துட்டு இருக்கிற கஸ்டமருங்க அவங்களுக்கு ஓன் யூஸ்க்கு எதனா car தேவைப்பட்டாலும் Dealer ரேட்டுக்கே நம்ம தரங்க. நம்மக்கிட்ட ரெண்டு car இருக்குது. ஒன்று ஷிஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு டீசல் வண்டிங்க. சிங்கிள் ஓனரில் வெறும் அறுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்கும். டயர்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷன், நாலு டயரும் ஃபுல்லாக இருக்குங்க. வண்டி இருந்து தரமான வண்டி, ஆக்சிடென்ட்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. இருக்கிற மைல்டு ஸ்க்ராட்ச் மட்டும்தான் இருக்கும். அப்படியே கஸ்டமர் வண்டி தாங்க இது, ஒன்றும் இல்லை, பக்கா கண்டிஷனில் கொடுக்குறோம். இந்த வண்டி விலையும் கம்மியாக கொடுக்குறோங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த ஷிஃப்ட் விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் கொடுக்குறோம். வேணுன்றவங்க இதை வந்து வண்டியை பாருங்கள், பார்த்து எடுத்துகிட்டு போங்க. அடுத்த வண்டியாக வந்து ஃபோர்டு ஃபிகோ இருக்குங்க நம்மக்கிட்ட. லோ பட்ஜெட்டில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டாயிரத்தி பதிமூணு model, second owner, Ford Figo petrol. வண்டி சூப்பராக இருக்குங்க. நாலு டயரும் ஃபுல்லாக இருக்குது. Full running condition, A C full chillness இருக்கும், செட்டெல்லாம் இருக்குது, சீட் கவர்லாம் பிராண்ட் நியூவாக இருக்கும். இதை வந்து நாங்கள் வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கொடுக்குறோம். Dealer ப்ரைஸ் தாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா இருந்தால் இந்த வண்டி நீங்கள் ஓட்டிகிட்டு போங்க. வண்டி வந்து first class condition, oil service கூட பண்ணியிருக்கு, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. சின்ன மைல்டு ஸ்க்ராட்சை தவிர வேறு எதுவுமே டென்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே கிடையாது சார். இந்த ஒரு நல்ல car வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபோர்டு பிகோ லோ பட்ஜெட்டில் இருக்குது, வந்து வாங்கி வாங்கிட்டு போங்க. சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ், ரெண்டாயிரத்தி பதிமூணு செகண்ட் ஓனர் அது. Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ பேசிக்கொண்டிருக்கிறது ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ், சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் தான் இருக்குது நம்ம ஆஃபீஸு. இங்கே வந்து நம்ம வந்து லோடு வண்டிங்க, கமர்ஷியல் வண்டி, டாடா ஏஸு, அசோக் லேலண்ட் தோஸ்து, படா தோஸ்து, Tata Intra V thirty, Tata Ace X L, இது இல்லாமல் ரெண்டு காரும் வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு பெஸ்ட்டாக வேணும்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் நம்ம பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். லோனும் த்ரோ தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோம். அவங்களோட சிபில் ஸ்கோரும் அவங்களோட ப்ரொஃபைலை வச்சு தான் நம்ம லோன் பண்ணுறது. அதனால் இருபதாயிரத்தில் ஸ்டார்ட் ஆகுதுங்க, அப் டு ஐம்பதாயிரம் ஒரு லட்சமாக கூட இருக்கும். உங்களோட ப்ரொஃபைலை பொறுத்து லோன் கொடுத்துறோம், த்ரூ தமிழ்நாட்டில் கொடுக்குறோம். ஓகேங்களா? அதனால் வாங்க, வந்து தரமான வண்டி வாங்கினா நம்மக்கிட்ட எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷன் தாங்க. எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷன் வண்டி தான் வச்சுருக்கிறோம். அசோக் லேலாண்ட் தோஸ்த் இருக்குது, எல்எஸ் ஸ்ட்ராங் இருக்குது, நாலு போல்ட்டில் இருக்குது, படா தோஸ்த் அஞ்சு போல்ட்டில் இருக்குது, படா தோஸ்த் ஐ த்ரீ இருக்குது, லைஃப் டேக்ஸ் வண்டி இருக்குது. நம்ம கிட்ட வண்டி எடுத்தீங்கன்னா எல்லா வண்டியும் வந்து ஃபுல் கண்டிஷன் வித் ஆயில் சர்வீஸோடு தான் நம்ம வண்டியை கொடுக்குறோம். நீங்கள் வண்டி எடுத்தோமா அப்படியே லோடு ஓட்ட வண்டி தான் சார். பூஜையை போட்டோமா லோடு எடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிடலாம், டீசலை போட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி எந்த செலவும் வைக்காது சார். ஏன்னா எல்லாமே பக்கா கண்டிஷன் வண்டி, ஷோரூம் கண்டிஷன். நம்மக்கிட்ட ஒரு வாட்டி வண்டி வண்டி வாங்கி பாருங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்களுக்கே தேவைப்படும். எல்லாமே எங்கே தான் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு தரமாக இருக்குங்க.
வா இந்த வார்த்தையால் சொல்கிறது மட்டும் இல்லை, செயலில் இருக்குங்க. எங்கள் வண்டி செயலில் சொல்லும். நீங்களே வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்ட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்ணுற அளவுக்கு நாங்கள் தரமான வண்டி தான் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் வந்து வண்டியை பாருங்கள், ஓகேங்களா? பெஸ்ட்டாக பண்ணித்தரேன், லோன் பண்ணித்தரோம். வண்டியும் வந்து நல்லா ஃபுல் கண்டிஷனில் என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் தேவை பண்ணித்தரோம், ஓகேங்களா? நல்ல வண்டி சென்னையில் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பக்கத்தில் பழைய வண்ணாரப்பேட்டை, பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கும் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். Vannam Media நேயர்களுக்கு வணக்கம்.